ஆலங்குளம் அருகே சுப்பிரமணியபுரம் கிராமத்தில் வாக்குப்பதிவு முடியும் கடைசி நேரத்தில் வாக்குச்சாவடியில் திரண்ட கிராம மக்கள். வாக்காளர்களுக்கு டோக்கன் வழங்கப்பட்டு இரவு எட்டு மணி வரை வாக்குப்பதிவு நடைபெற்றது. திருநெல்வேலி நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ஆலங்குளம் அருகே சுப்பிரமணியபுரம், ராமநாதபுரம், பாக்கியலட்சுமிபுரம், அயோத்தியாபுரி ஆகிய கிராமங்களில் சுமார் ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது வாக்காளர்கள் உள்ளனர். இந்த கிராம மக்கள் வாக்களிக்க சுப்பிரமணியபுரம் ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளியில் வாக்குச்சாவடி மையம் அமைக்கப்பட்டுள்ளது. கிராம மக்கள் வாக்களிக்க ஒரு மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரமும் பயன்படுத்தப்பட்டது. இந்த நிலையில் நேற்று மாலை ஆறு மணி அளவில் வாக்குப்பதிவு நேரம் முடியும் சில நிமிடங்களுக்கு முன்பு வாக்குச்சாவடிக்கு கிராம மக்கள் ஏராளமானோர் திரண்டு வந்து நீண்ட வரிசையில் காத்திருந்தனர். இதைத் தொடர்ந்து மாலை ஆறு மணி அளவில் நூற்றி பதினோரு பேருக்கு வாக்களிக்க டோக்கன் வழங்கப்பட்டது. இரவு எட்டு மணி வரை வாக்குப்பதிவு நடைபெற்றது. கிராம மக்கள் காத்திருந்து வாக்களித்து சென்றனர். மேலும் சிலர் வாக்களிக்க முடியாமல் திரும்பிச் சென்றனர். இந்த சம்பவத்தால் சுப்பிரமணியபுரம் கிராமத்தில் பரபரப்பு ஏற்பட்டது. வாக்குப்பதிவு நிறைவடைந்த நிலையில் திருநெல்வேலி மாவட்ட திட்ட இயக்குநர் சுரேஷ் சுப்பிரமணியபுரம் வாக்குச்சாவடி மையத்தை ஆய்வு செய்தார்.